மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
என்ன சாமி இவங்கெல்லாம் தலைவர்களா? உங்க கால் தூசுக்கு வருவாங்களா சாமி? சாமி நீ வரணும், ஆகஸ்ட்ல நீ வரப்போற, வாங்க, உங்களுக்காக நாங்க இருக்கிறோம். காசு பணம் எதுவுமே வேண்டாமையா, எனக்கு Annamalai வந்தா போதும். தமிழகத்தில் ஒரு புரட்டி புரட்டி எடுக்கக்கூடிய பவர்.
ஸோ ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து கண்டிப்பா நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் கொடுத்திருந்த அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு வைரலா போயிருக்கு பட்டி தொட்டி வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு வீடியோ மூலியமா தெளிவா தெரியுது. சோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா கண்ணீர் வந்து வருது. ஆஹ் தலை நீ சீக்கிரமா வந்துடு, நீ எங்கப்பா போன, நீ இல்லாம வந்துட்டு தமிழகத்துல ஒண்ணுமே இல்ல, உங்களுடைய பாஜகவே வந்து கரெக்டா நடக்கிறது கிடையாது, என்ன நடக்குது, இது என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தமிழிசை கிட்ட கேட்டா எனக்கு தெரியாது, பாஜகவோட மேலிடத்துல கேளுங்க அப்படிங்கிறாங்க. யார் நயினார் வந்து பாரு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு, நீ இல்லாம அங்க எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சால்ஃபுல்லா ரொம்ப உள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. சோ கண்ணீரோட நான் திரும்ப வாசாமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த ஒரு விஷயம் இன்னும் சூப்பரா இருந்தது. சோ ஆகஸ்ட்ல நீ வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துருவல அப்படின்னு கேக்குறாரு. இவருடைய மனக்குமுறல் பல பேர்கிட்ட இருக்கு, கரெக்டா? சோ நிறைய பேர் Annamalai வரணும், அந்த ஸ்டேட்ல அவர் வந்து உட்காரணும், அவர் உட்கார்ந்தாரு அப்படின்னா தான் அங்க சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயும் இருக்கு. எல்லாரும் நினைச்சோம், நினைச்ச மாதிரி கண்டிப்பா Annamalai அவர்கள் ஹாட்டான ஒரு சீட்டை புடிச்சு செம்ம பதவியில உட்காருவாரு அப்படிங்கிற ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் ஹார்ட்லி ஒரு ஹாஃப் அண்ட் மந்த் கூட கிடையாது இது. நியர்லி நம்ம வந்து ஜூலைல இன் அதான் அது மிட்ல இருக்கோம் இல்லையா, இன்னொரு மேக்ஸிமம் வீக் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கும்போது ரொம்ப கம்மி டியூரேஷன் தான். இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டோம், இப்ப வெயிட் பண்ண மாட்டோமா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எந்த பதவி அவருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய கருத்து வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு ஒண்ணு கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.